வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் கடைசி ரெண்டு வசனங்களை வாசிப்போம். மத்தேயு கடைசி அதிகாரம் கடைசி ரெண்டு வசனம்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி,
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே
அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. பாஸ்டர், இந்த வசனம் நீங்க ஞானஸ்நானம் கொடுக்க சமயம் எல்லாம் சொல்றீங்க, இன்னும் பல இடம் சொல்றீங்க, பிரசங்கத்துக்கு இந்த வசனத்தை எடுத்து எங்களை போராடிக்க வைக்கீங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. இதை கிரேட் கமிஷன் சொல்லுவாங்க, பெரிய கட்டளை. ரைட். இது ஒரு சாதி ரொம்ப அதிகமான சாதாரணமாக கேட்கிற வசனம். இப்ப நீங்க இங்கே சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் புறப்பட்டு போய். நம்மள எத்தனை பேர் புறப்பட்டு போயிருக்கோம்? உங்களே கேளுங்க. நீங்க நான் பேர் சொல்லி கேட்க முடியல. நீங்க புறப்பட்டு போயிருக்கீங்களா? நீங்க சகல ஜாதிகளையும், ஜாதின்னா நம்ம சொல்லக்கூடிய எந்த ஜாதி இல்லை, தேசங்களையும் சீஷராக்கி பிதாகுமாரன் பரிசுத்த நாமத்தால அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அப்படி சொல்லிட்டாரு. நாம போக வேண்டிய ஆள் கட்டாயம் போகணும். ஆண்டவர் ஆண்டவர் கூட உலகத்தையே ரட்சிக்க எத்தனை பேர் தேவன் அனுப்பினாரு? ஒரே ஒருவர். அது யாரு? பத்து தூதர் அனுப்பியிருக்கலாமே, பலமுள்ள தூதர்லாம் இருக்காங்கல்ல, போய் ஒரு காரியம் பாருன்னு சொன்னா கலக்கிடுவாங்களே. ஒரு ஆயிரம் தூ எண்ணு கடங்காத தூரர்கள் ஒரு பாதி பேரை அனுப்பலாமே, போய் கலக்குங்க பாருங்க. இந்த சாத்தானெல்லாம் பிடிச்சி காலி பண்ணுங்கன்னு சொல்லிருக்கலாமே. சொல்லலைங்க. அவர் ஒருவரைத்தான் அனுப்பினார். அது யாரு? இயேசு சிலுவை சுமந்து போகும்போது சுமக்க முடியலன்னு சொன்ன உடனே வழிப்போக்கம் ஒருவனை பிடிச்சி சிலுவை கொடுத்துட்டான். அது வேற. இவர் தன்னுடைய சொந்த குமாரனை உலகத்தின் ரட்சிப்புக்காக அனுப்பினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை விட வேற எதுவும் அனுப்ப முடியாது. சொந்த குமாரனை அனுப்பினார். அனுப்பி முழு உலகத்திற்கும் அவர் ரட்சிப்பின் வாசலை திறந்தார்.
திறந்துட்டு முழு உலகத்திற்கும் அவர் இப்பொழுது ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். நீங்க என்ன செய்யுங்க? உலகெல்லாம் போங்க, உலகமெல்லாம் போங்க, சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் சொல்லுங்க. நான் வானத்திலும் பூமியிலும் எல்லா அதிகாரமும் எனக்கு உண்டு, பயப்படாதுங்க. உலகத்தின் கடைசி வரை உங்களுடன் இருக்கிறேன் என்று அவர் நமக்கு சொல்லி இருக்கிறார், எனக்கு சொல்லி இருக்கிறார், உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாய் சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, புறப்பட்டு போகிறவர்கள் புறப்பட்டு போட்டோம். அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். அவர்களை தாங்குகிறவர்கள் அவர்களை தாங்குவோம். அவர்களை உற்சாகப்படுத்துகிறவர்கள் அவர்களை உற்சாகப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன பங்கை வைத்திருக்கிறாரோ அதை அதற்காக செய்வோம். ஹல்லேலூயா. நிச்சயமா தெரியும், நீங்க எல்லாம் புறப்பட்டு போக முடியாது. இப்போ விசுவாசம் எங்க போவாங்க? அவங்க வீட்டுல தனியா இருக்காங்க, போக முடியாது, நிறைய இப்படி இருக்கு. ஆனா அந்த போகிற காரியத்துல நாம சரியா நம்முடைய பங்கை நாம நிறைவேற்றலாம் பாருங்க. நம்முடைய கடமையை நாம செய்யலாம். உங்களுடைய ஜெபம் ஒருவேளை பத்து பேர் போக மாட்டான், உங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஜெபம் நூறு பேரை அனுப்ப போதுமானது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நீங்க கொடுக்கிற ரெண்டு காசு அது ரெண்டாயிரம் பேருக்கு அது ஆதாரமா இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் நாம செய்யக்கூடாது? ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஆண்டவர் ஆண்டவர் நான் உங்க கூட வரப்பா, உங்க கூட தான் உங்களை விட மாட்டேன் வரேன். நீ போய் உன் வீட்டில் இரு, அங்க உள்ளவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லு. அவன் தக்க போலி தேசம் அங்கு சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை பரப்பினான். அது வேணும். எல்லாரும் போயிட்டீங்கன்னா அப்புறம் பக்கத்து வீட்டை ஆதாயப்படுத்துறது யாரு? பக்கத்து வீட்டில் சுவிசேஷம் சொல்றது யாரு? நீங்க பக்கத்து வீட்டில் எத்தனை பேர் ஆதாயப்படுத்திருக்கீங்க? சுவிசேஷம் சொல்லியிருக்கீங்க? ஹல்லேலூயா. நான் ரட்சிக்கப்பட்டிருந்தா பக்கத்தில் உள்ளவன ரட்சிப்பு நடத்தியிருப்பேன். தப்பா நினச்சிக்காதுங்க, உண்மைதான். நான் ரட்சிக்கப்பட்டிருந்தா பக்கத்து வீட்டுக்காரன ரட்சிக்கப்படாத ரட்சிப்பு நடத்தியிருப்பேன். ஹல்லேலூயா. அந்த அதில் உள்ள உண்மையில நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. கிரியை செய்யாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது அப்படின்னா கிரியை செய்யாத ரட்சிப்பு அதுவும். ஹல்லேலூயா. உங்களை நான் இது மட்டுப்படுத்தலை, உங்களை தட்டி எழுப்புறேன், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. நாம் மற்றவருடைய ரட்சிப்புக்கு ஒரு பாத்திரமாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பி வாசல இரும்பு கதவுகளை உடைத்து திறந்து நம் எல்லோரையும் மனுஷனாகிய நம் எல்லோரையும் அவருடைய குமாரனுடைய ஸ்தானத்திலே வைத்து, அதுதான் முக்கியங்க, சும்மா அனுப்பல. அவருடைய குமாரனுடைய அந்த சொந்த சாயலிலே சொந்த ஸ்தானத்திலே அவருக்குரிய மகிமையை நமக்கு வாங்கி தந்து நடத்துறாருங்க. அதன் பின்பு நாம் அமைதியா இருந்தா அதுக்கு அர்த்தம் என்னங்க?
ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் உள்ள ஒரு விடுதலை நான் பேசல, உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது நான் பேசல, உங்களுக்கு ஒரு பெரிய ஐஸ்வர்யா பேசல. கர்த்தர் உங்களை எந்தெந்த சாரத்தில் வச்சுக்கிறாரோ நீங்க அதை கட்டாயம் அடைந்தே ஆகணும், அதுல நீங்க இருந்தே ஆகணும், அதுல சந்தேகம் கிடையாது. அது நம்முடைய கடமை. தனிப்பட்ட நிலைமையில நீங்கள் உங்களை காத்து கொண்டு கடமை செய்ய வேண்டியது அது அவசியம் வேதம் சொல்கிறது. குடும்ப நிலைமையில கர்த்தர் வைத்த நிலைமையில நீங்கள் இருந்து குடும்ப வாழ்க்கையை நடத்தி செல்வது அது உங்களுடைய கடமை, அது உங்கள் மேல் இந்த கடமை வேதம் சொல்கிறது. சபை அளவிலே நீங்கள் சபையிலிருந்து சபைக்கான கடமைகளை செய்து தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவது அது நம்ம விழுந்த கடமையா இருக்கிறது. புறப்பட்டு போகிறவர்கள் புறப்பட்டு சென்று சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்ம விழுந்த கடமையா இருக்கிறது. இந்த ராக்கெட் எல்லாம் அனுப்புவாங்கன்னு சொல்றாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனக்கு அதெல்லாம் ரொம்ப தெரியாது, விஞ்ஞானம் தெரியாது. இங்கே இருந்து அனுப்புறானா அது அங்கே போயிருந்தான், சூரியன் எல்லாம் தாண்டி போய் சுத்திட்டு இருக்கான். அது எப்படி இங்கே போகுது? அந்த இங்கே இருக்குல்ல, இது என்னது அந்த இது ராக்கெட் ஸ்டேஷன், அதுக்கு பேர் என்னமா? மகேந்திரகிரி. அங்கே போய் பார்த்துருக்கீங்களா? நாங்கள் ஒரு போய் பார்த்தோம் இவர் ரீசெண்டாக. அங்கே ஒன் ஒன்று இல்லை, ஏன்னா கீழே இருந்து ஒன்று ரெண்டு அதை தூக்கி விடுது, தள்ளி விடுது, வேகமாக வெடிச்சு விடுது. அது அந்த ஒரு வேகத்தில் அப்படியே போகுது. ஒரு லெவலுக்கு மேலே போனால் அது போகிற தானியாக சுற்றிடுது. முதல்ல உந்தி தள்ள ஒன்று வேணும், உந்து விஷம் வேணும். முதல்ல ஒரு ப்ரெஷர் கொடுக்க ஒன்று வேணும். ஒரு லெவலுக்கு மேலே போனால் என்னைக்குமே நீங்கள் இன்னைக்கு என்னைக்குமே பிள்ளைகளை தூக்கிட்டு நடக்கலாம். காலேஜுக்கு பிள்ளை தோளில் போட்ட போகிறீங்க. ஒரு லெவல் போனால் தானாலும் சரியாயிடும். மிஷின் ஊழியத்திலும் அப்படிதான், ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையிலும் அப்படிதாங்க. ஒரு அளவு நாம் தள்ள வேண்டிய இடத்துல தள்ளணும், உயர்த்த வேண்டிய இடத்துல உயர்த்தணும், தாங்க வேண்டிய இடத்துல தாங்கணும். தாங்க வேண்டிய இடத்துல பின்ன இழுத்துடக்கூடாது. பின்னால் இழுக்கிறது ஒரு பெரிய ஒரு சத்துடைய தந்திரம். அப்படி இழுத்துடக்கூடாது. அந்த ராக்கெட் அது வெடிக்கிற வேகத்தில் அது அவ்வளோ வெயிட்டு, நிறைய வெயிட்டு, அப்படியே உந்தி அது பாட்டுக்கு போகுது. எங்கெல்லாமோ போய் சுற்றி போகிற லெவல் வந்தோடனே அப்படியே போகிற சொன்ன டேரக்டர் சுற்றிட்டே இருக்குது. கண்ட்ரோல் இங்கே இருக்குது. அது ஆச்சரியம். கண்ட்ரோல் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அது சுற்றுறது அங்கே எல்லாம் வானத்துக்கு மேலே சூரியனுக்கு மேலே சுற்றுது. கண்ட்ரோல் இங்கே இருக்குது. நம்ம எங்கே வாழ்க்கையில சுற்றினாலும் நம்ம கண்ட்ரோல் எங்கே இருக்கணுங்க? சிலுவையில் இருக்கணுங்க. Cross must be our control of our life. Not only our spiritual life, but in every each and every parts of our life. சிலுவை தாங்க நம்ம வாழ்க்கையில நம்ம நடத்தக்கூடிய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோலிங் சுவிட்சா எல்லா நிலைமையிலும் நமக்கு இருக்க வேண்டும். அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கலாம், இருக்கட்டும். பாருங்க, அது கூட டம்முன்னு கீழே வந்துருச்சு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கலாம். கர்த்தர் எந்த விதத்தில் வச்சாரோ அந்த விதத்தில் நான் போயிட வேண்டியதானே. அடுத்தவங்கள பார்க்கக்கூடாது.
இப்போ சில பெரிய ஊழியக்காரங்க இருக்காங்க. நான் நான் அப்படி கிடையாது. அப்படி நான் அப்படி இருக்கணும்னு நான் நினைச்சு செய்தேன்னா ஏன் நான் ஊழியத்தில் தோல்வி. எனக்கு கர்த்தர் எந்த வழியில வச்சுக்காரோ அதுல தான் நான் போகணுங்க. ஹல்லேலூயா. இப்படி போன குளச்சலுக்கு போறோம் என் தீர்மானம். எனக்கு மேல உள்ளவர் சொன்னா இப்படி போனா அங்கே முடியும். நேரம் எங்கேயோ போயிட்டு இருந்தா அங்கே போயிடுவேன் எங்கேயோ, பிறகு எனக்கு நான் தோத்துருவேன். நம்முடைய நியமித்த பாதை, அதான் எபிரேயர்ல சொல்லுவாரு, நியமித்த பாதையிலே நியமித்த பாதையிலே நாம தெளிவா ஓடணுங்க. ஹல்லேலூயா. விசுவாசத்தோட ஓடணும், அக்கம் பக்கம் பார்க்காம ஓடணும். ரன்னிங் ரேஸ்ல போறோம், பக்கத்துல பார்க்கறான் எவன் எங்க வரன்னு பார்த்துட்டா போறான். அவன் பாட்டுக்கு நான் முன்ன போகணும், நான் எனக்கு வேண்டி செய்யணும், அதுதான் அங்க ஓட்டம். கர்த்தர் எனக்கு தந்ததை, எனக்கு தந்த லக்கு அதை நான் செய்யணுங்க. ஹல்லேலூயா. அதற்காகத்தான் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அவர் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி உங்களை ரட்சித்திருக்க, ஒரு மனுஷனை அவருடைய எல்லா பாவத்திலிருந்து விடுவித்திருக்க, அந்த மனிதன் அவருக்காக செய்ய வேண்டியது என்ன? அதுதான் நான் கேட்கிறேன். அதுதான் வேதம் சொல்லுது. நாம் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்ய வேண்டும். நம்ம ஒப்பு கொடுக்காம ஊழியம் செய்ய முடியாது. எந்த டிபார்ட்மெண்ட்ல கவர்மெண்டோ பிரைவேட்டோ அந்த ஒரு வேலை செய்யணும்னா நம்ம ஒப்பு கொடுக்கணும் கிடையாது. என்னுடைய அறிவு, என்னுடைய உழைப்பு ரெண்டையும் ஒப்பு கொடுத்தா போதும். அவங்க சொன்னா செய்தா போதும், அதுக்கு மேல கிடையாது. என்னுடைய ஆவியை, என்னுடைய எண்ணத்தை, என்னுடைய சிந்தையை கண்ட்ரோல் பண்ண அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. அவங்க சொன்னதை செய்து முடிஞ்சுனா வச்சுட்டு அப்படியே என்ன போயிடுவேன் அஞ்சு மணிக்கு. இது அப்படி இல்லைங்க. எல்லா நேரமும், எல்லா நிமிடங்களும், எல்லா எண்ணங்களின் சிந்தைகளின் அடிப்படையிலும் நான் அவருக்கு கடமைப்பட்டவன். அல்லேலூயா. அப்படி இருந்தாதான் ஊழியம் செய்ய முடியுங்க. அப்படி இல்லைன்னா அந்த கனமான ஊழியத்தை யாரும் செய்ய முடியாது. நமக்காக நாம் வாழ்ந்து ஊழியம் செய்ய முடியாது. இயேசு பரலோகத்தை விட்டு தானே வந்தார் ஊழியத்துக்கு. அப்போஸ்தலருடைய ஊழியத்தின் அடிப்படை அந்த இது அடிப்படை என்ன? எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க. அது அவருடைய அழைப்பு. அப்ப இன்னும் நிறைய பேர் ஊழியம் செய்திருக்காங்க, பைபிள் இருக்கு. அவர்கள் எல்லாத்தையும் விடவில்லை. ஆண்டவர் அவர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாரோ அதை வைத்து ஆளுகை செய்து அனுபவித்து அதன் மூலம் ஊழியத்தை செய்தார்கள். அப்ப ஆண்டவர் நம்மை என்னென்ன விதங்களில் அழைத்திருக்கிறாரோ அந்தந்த விதங்களில் நிற்க வேண்டிய நம்முடைய கடமை. அல்லாவிட்டால் அது மடமை. அவர் நம்மை அழைத்த அழைப்பு என்ன? அது அழைப்பையும் தரிசனத்தையும் எவனும் இழக்கக்கூடாதுங்க. அல்லேலூயா. என்கிட்ட கூட சில சமயத்தில் சில சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்க செய்தி எல்லாம் சரியில்லை. நான் என்ன பாஸ்டர் அப்படி சொல்றீங்க? இது இந்த காலத்துக்கு ஆகாது, கொஞ்சம் வித்தியாசமா பேசுங்க, இது ஜனங்கள் வந்து காயப்பட்டு போயிடுவாங்க. இயேசுவே சிலுவையில நமக்காக காயப்பட்டாரே.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்ன காயமாப்பட்டாரு. செத்த பிறகு கூட அவர் ஈட்டியால் குத்தப்படலையா? செத்த பிறகு கூட ஈட்டியால் என்ன செய்தான்? ஒருவன் குத்தினான். சரித்திரம் சொல்லுது, கதைகள், சரித்திர கதைகள் சொல்லுது, குத்தினவனுக்கு ஒரு கண்ணு குருடான். அதுலேருந்து பாய்ந்த வெள்ளம் ரத்தமும் அதுல ஒரு சொட்டு கண்ணில் விழுந்து அது என்ன சுகாயிட்டுன்னு சரித்திரங்களில் கதைகள் இருந்துச்சு. நிறைய சரித்திர கதைகள் இருக்கு. மரித்த பிறகு கூட குத்தினவனுடைய கண்களை திறந்ததுதான் இயேசு ரத்தங்க. அல்லேலூயா. அவரை பற்றி பிரசங்கம் பண்ண எனக்கு என்னங்க வெட்கம்? இங்க எத்தனை பேரை குறித்து எப்படி எல்லாம் பிரசங்கம் பண்றாங்க. ஒரு நாள் நான் பார்த்துருங்க, பயங்கர கூச்சல், ஜே கே எல்லாம் பயங்கர பயங்கர துள்ளல் கூட்டம். என்னன்னு பார்த்தா ஏதோ ஒரு இது ஆக்டர் வந்திருக்கான், அவ்வளவுதான். புரியுதா உங்களுக்கு? அந்த அடிப்படையில் தான் இப்ப சில துள்ளல்ல நடக்குது தெரியல. இவ்வளவு ஆராதனைகள் இல்லை, ஆராதனைகள் சபையில மறைந்து விட்டது. பொதுவாக சொல்றேன், குறிப்பிட்ட அந்த குறிப்பிட்ட இக்கால சபைகள் அப்படி சொல்றேன், அதான் சரியாகும். இக்கால சபைகளில் ஆராதனைகள் மறந்து இது மறைந்து விட்டது, ஆட்டங்கள் வளர்ந்து விட்டது. அல்லேலூயா. துதிகள் துதி மறைந்து விட்டது, துள்ளல் எழும்பி விட்டது, பயபக்தி மாறிவிட்டது, அங்கே ஒரு பரபரப்பு அங்கே ஏற்பட்டு விட்டது. தேவாவியின் ஆளுகை மாறிவிட்டது, மனுஷ உலக ஆவிகள் அங்கே வியாபித்திருக்கிறது. கர்த்தர் சபைகளை சந்திப்பாராக. யார் இதுக்காக ஜெபம் பண்றாங்களோ இல்லையோ, நிச்சயமாய் கர்த்தர் ஒரு நாளிலே தம்முடைய ஆவியானவரை அனுப்பத்தான் போகிறார் என்று நான் நம்புகிறேன். தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தை கொண்டு விலை கிரயமாய் வாங்கின அந்த சபையை அவர் அலட்சியப்படுத்த விடமாட்டார் என்று நான் நம்புகிறேன். ஆகையால் தான் தேவன் தன்னை பரியாசம் பண்ண மாட்டார் என்று ஒரு வசனமும் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய குமாரன் சிலுவையில் இருந்தபோது அவரை பரியாசம் பண்ணார்கள். பரிசுத்த ஆவியின் உலகத்தில் வந்தபோது அதை பரியாசம் பண்ணார்கள். இன்றைக்கும் பரியாசம் பண்ணுகிறார்கள். ஆனால் வேத மாறாத வேதம் சொல்கிறது, தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக நாம் என்ன செய்யணும்? நாம் சுவிசேஷத்தை எடுத்து தேசங்களுக்கு ஜாதிகளுக்கு நாம் கடத்தி செல்ல வேண்டும். அதற்காக நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். நான் போகல, ஆலயத்துக்கு கூட வர முடியல, நான் என்ன சுவிசேஷ ஊழியம் செய்யறது? மிஷன் ஊழியத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? இல்லை. நீங்க அன்னாளை போல வீட்டில் அமர்ந்து உள்ள கால் கூட சரியில்லையா இருக்கலாம், அல்லது கை சரியில்லையா இருக்கலாம். வீட்டில் அமர்ந்து அதற்காக ஜெபிக்கிற ஒரு நபரா இருந்தால் நீங்க தான் புறப்பட்டு செல்ல முதல் ஆளுங்க. உங்கள் ஜெபம் அநேகரை புறப்பட வைக்கும். நீங்க போனா ஒரு ஆள் போவீங்க, ஆனா உங்கள் ஜெபமோ அநேகரை புறப்பட வைக்கும் என்று திட்டமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜெபிக்கிறீர்களா?
நேற்றைக்கு சாயங்காலம் எனக்கு மனதில் சின்ன ஒரு பாரம் வந்துட்டு. ஹல்லேலூயா. என்ன பாரம்னு சொல்றாமா? சங்கடப்பட மாட்டீங்களே. ஒரு ஏழு ஏழரை மணி இருக்கும். அந்த இந்த ஆராதனைக்காக ஜெபிக்கிற எல்லாம் அப்படி வருவாங்க. நம்முடைய ஜென்ஸில் ஒரே ஒரு ஆள் தான் இப்போ வந்திருந்தார். எனக்கு சங்கடம் வருது. நம்ம எது வாஞ்சி தான், யாரும் மோசம் கிடையாது. அஞ்சு ஊழியக்காரங்க, இன்னும் ஒரு ஆள் தான் வந்து, மொத்தம் ஆறு பேர். பார்த்தீங்களா? சபைக்கு நேரம் ஒரு எண்ணம் வேண்டாமா? அப்படின்னா நம்ம we are tied up somewhere. எங்கேயோ நாம் கட்டப்பட்டவங்க. மோசமான ஆள் யாரும் இல்லை, ஆனா எங்கோ கட்டப்பட்டிருக்கிறோம். யாரும் மோசம் கிடையாது நம்ம சர்ச்சில். எந்த சர்ச்சை பாருங்க, நம்ம சர்ச்சில் யாரோ ஊழியக்காரன் வராங்கல்ல, நம்ம சர்ச்சை பற்றி விசேஷமாக ஒரு காரியம் சொல்லுவாங்க. என்னன்னு தெரியுமா? அது சொல்கிறேன் பாஸ்டர், மற்ற சர்ச்சையும் உங்கள் சர்ச்சை ஒரு வித்தியாசம் இருக்கு பாஸ்டர்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்பேன். பொதுவாக வந்து அவங்க ஆராதனை முடிஞ்சு அவங்க பேசுகிறத பார்த்தா சும்மா சாதா பேசுகிற மாதிரி இருக்கும் எல்லாரும். ஆனால் உங்கள் சர்ச்சில் அப்படி ஒரு இது, அப்படி அந்த அட்மாஸ்பியர் கிடையாது. எல்லாருமே கொஞ்சம் ஒரு ஒழுங்கு, ஒரு அமைதி, ஒரு இது அப்படி தான் அப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு இது எவ்வளோ நல்ல சாட்சி பார்த்தீங்களா? ஆனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன், ஜெபத்துக்கு யாரும் வரலையே. அப்போ ஜெபத்துக்கு வராமல் எதனால் கட்டப்பட்டிருக்கீங்க? வரலாமா வரக்கூடாது? லேடிஸ் தான் கஷ்டம் பாருங்க. ஆனால் அவங்க வராங்க எல்லாரும். ஒரு நாலு மணி அஞ்சு மணி எல்லாம் வந்துட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏழு மணிக்கு நமக்கு ஃப்ரீ டைம். அது கவர்மெண்ட் அதுக்கே லீவ் கொடுத்துட்டான். ஒரு நாள் சனிக்கிழமை லீவுன்னு சொல்லிட்டான். அது ஒன்று ஆல்டர்னேட்டிவ். சரி, அன்றைக்கு வேலையில் முடிச்சு நல்லா சாப்பிட்டு ஒரு நாலு மணி நேரம் தூங்கிட்டு ஒரு இது இது அஞ்சு மணிக்கு எழும்பி ஒரு ஆறு மணிக்கு குளிச்சுட்டு, அது மனைவி அழகாக டீ குடிச்சு வச்சுப்போம், இந்த டீ போட்டிருப்பாங்க, குடிச்சிட்டு ஏதோ வடை கடை சாப்பிட்டு அப்படியே சின்ன ஒரு நடை சரீரத்துக்கு நல்லது. வாக்கிங் வேற போக வேண்டாம், நடந்து வந்துட்டு போகலாமே. எல்லாம் சுற்றி தான் இருக்கீங்க. ஏன் வரல? யோசித்து பாருங்க. நீங்கள் நான் இவர் நான் கேட்குறது நியாயமாக இருக்கா அநியாயமாக கேட்குறேனோ? வரணுங்க. ஒரு ஐம்பது இப்போ இப்போ என்ன இப்போ ஒரு ஐம்பது இருப்பீங்க, ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் உட்காந்து ஏசப்பா நாள் ஆராதனை ஆசிரியங்கன்னு ஜெபம் பண்ணா ஏன் ஆராதனையில் அபிஷேகம் இறங்காது? ஏன் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படாது? ஏன் ஆவியான அற்புதங்களை ஏன் செய்ய மாட்டாருங்க? நமக்கே வேண்டாமே, ஆராதனைக்காக ஜெபிக்க ஆள் இல்லை, பின்ன அவர் அங்கே வர போறாரு? நம்முடைய கடமையிலிருந்து நாம் நம்மை அறியாமலே சருகி போகிற அநேக காரியங்களை, சந்தர்ப்பத்தை சாத்தான் கையிலே வைத்திருக்கிறான். அநேக தேவையில்லாத நியாயங்களை சொல்லி நம்மை வழிவிலக செய்கிற அத்தனை தந்திரங்களை சாத்தான் வைத்திருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஊழியக்காரர் நாங்கள் நாலு அஞ்சு பேர் இருக்கிறோம், என்ன பார்த்தா நிறைய இருக்காங்க. எங்க விஷயம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும். விசுவாசியுடைய காரியங்களும் விசுவாசியுடைய காரியங்களும் தேவனுக்கு பிரியமாய் சகலத்தில் இருக்கணுங்க.
ஆண்டோடைய சப்போர்ட் இல்லைன்னா நீங்க உங்க வாழ்க்கையை நீங்க வெற்றியா வாழ முடியாது. தெளிவா சொல்றேன். ஆண்டோடைய பியூர் சப்போர்ட், அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அதனால தாங்க நாம ஒரு நாள் இருக்கோம். மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. அதை நீங்க நினைச்சு கொள்ளுங்க. அவருக்காக ஏதோ கொஞ்சம் செய்ய வேண்டாமா? ஒரு சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ஜெபம் பண்ணிட்டு சகோதரர் கொஞ்சம் நீங்கள் அதை ஞாபகப்படுத்துங்க. அடுத்த வாரம் நீங்கள் ஞாபகம் வச்சுருங்க, வாங்க. அல்லேலூயா. ஆகவே நம்முடைய ஊழியம் தேவனுக்கு பிரியமான ஊழியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? அது நம்முடைய ஊழியம் அப்போஸ்தல கால ஊழியம் போல் அமைய வேண்டும். எந்த ஊழியமாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது, ஊழியம் வேத வசனத்தின் அடிப்படையில் அமைய வேண்டும். இப்ப நான் ஒன்று கேட்கிறேன், உங்க எல்லாருக்குமே இயேசு மீண்டும் வருவார்னு நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இல்லாதவங்க ஒன்று கை தூக்குங்க. வர வர சந்தேகம்னு சொல்லுவாங்க, கை தூக்குங்க. நம்பிக்கை இயேசு வரமாட்டார் சந்தேகமா இருக்குன்னு சொல்லுவாங்க, கை தூக்குங்க. எல்லாரும் நம்புறீங்களா? அந்த நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையிலே செயலாக்கமாய் வெளிப்படுகிறதா? பேச்சில் சொல்ல நம்புறேன்னு, வாழ்க்கையில செயல்பாடுகளிலே வெளிப்படுகிறதா? அந்த நம்பிக்கை வெளிப்படுகிறதா? அதாவது இயேசு வருகிறார் என்ற அந்த நம்பிக்கையிலே வாழ்க்கையின் பகுதிகளை அமைக்கிறீர்களா? நான் உலகத்தில் என்றைக்கு வாழ்வேன் என்ற நம்பிக்கையிலே உங்கள் வாழ்க்கையின் பகுதிகளை அமை அமைத்துக் கொள்கிறீர்களா? இது கடினமான உபதேசம் இல்ல? நான் யாருடைய உபதேசம் கொடுக்கிறேன் தெரியுமா? நான் கொடுக்கிற உபதேசம் சாத்தான் சொன்ன பாருங்க, இந்த உலகத்தை எல்லாம் தாரேன், அந்த உபதேசம் இல்லைங்க. மேல இருந்து கீழே குதி பெரிய ஆயிருவேன், அது இல்லைங்க நான் சொல்றது. நீ என்ன கும்பிடு, உனக்கு எல்லாம் இல்ல. உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் பார், நீ விரும்புறதெல்லாம் தருகிறேன் என்பது அல்ல நம்முடைய உபதேசம். சாத்தானுடைய தலையை நசுக்கிற உபதேசம். சாத்தானுடைய தலையை சிலுவை தான் நசுக்கினதுங்க. சிலுவையில இயேசு ஏறி மரித்து சாத்தானுடைய தலையை நசுக்கி அவர் உயிர்த்தார், உலகத்தை மீட்டார். அந்த ஊழியம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஊழியத்தை செய்வதற்கு அந்த உபதேசத்துக்கு ஏற்ற வாழ்க்கை நமக்கு வேண்டாமோ? உங்களுடைய உள்ளங்களை ஆவியானவர் தொடுவாராக, கள்ளங்கள் மாற உதவி செய்வாராக. தேவனுடைய சத்தம் இரவு நேரங்களிலே உங்களுடைய இருதயங்களிலே தொனிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேன். தேவ தரிசனங்களை நித்திரையிலே மாத்திரமல்ல, ஜபிக்கிற வேளையிலே அல்லது இந்த நேரங்களில் கூட நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கிறேன். ஆவியானவர் அப்படியாய் சபைக்கு இரக்கம் பாராட்டுவாராக. ஆவியானவர் அப்படியாய் நம்மோடு பேசுவாராக. எப்படி ஒரு மோசேயை ஒரு தலைவனாய் ஆண்டவர் மாற்றினாரோ அப்படிப்பட்ட மாற்றம் உங்களுக்குள்ளே உண்டாவதாக.
அங்கே ஒரு அக்கினி பொறி, செடியிலே பற்றி ஒரு அக்கினி பொறி மோசேயை மாற்றினதே. இன்று பரிசுத்த அக்கினி என்று சொல்கிறோமே, அந்த அக்கினி ஏன் நம்மை மாற்றக்கூடாது? அப்படியான மாற்றவில்லை என்றால் அந்த அக்கினி என்னில் இல்லை என்பதுதானே அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகமெல்லாம் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிங்க, நான் கடைசி பரியந்தம் உங்களுடைய கூட இருக்கிறேன். சரி, எப்படி செய்யறது? அப்போஸ்தலர் காலத்தில் எப்படி செய்தாங்க? அப்போஸ்தலர் காலத்தில் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து நாற்பது நாள் அவர்களோடு இருந்து பேசி காரியங்களை செய்து தம்மை உயிருள்ளவராக காட்டினார். அடுத்து சொன்னார், போகும்போது நீங்க தரித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டாதான் உங்களுக்குள்ளே பலன் வரும். அல்லேலூயா. எல்லாரும் பரிசுத்தாவி பெற்றிருக்கீங்களா? சகோதரர்கள், வாலிபர்கள், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளணும் மகளே, வாஞ்சிக்கணும். ஆக வந்து ஜெபம் பண்ணணும். நீங்கள் என்னெல்லாம் இப்போ உள்ள பையன், நீங்களாம் நல்ல பிள்ளைகள். ஆனால் பொதுவாக சொல்லுவாங்க, இந்த வாலிப பிள்ளைகள்லாம் நிறைய செல் பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க. சில போதகர்கள் பேசுவாங்க, எங்கள் சபையில் பிள்ளைகள்லாம் நிறைய செல் பார்க்குறாங்க பாஸ்டர், தனியாக போய் உட்காந்து செல் பார்க்குறாங்க, நீங்கள்லாம் பார்க்க மாட்டீங்க நான் நம்புகிறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவாங்க. நீங்கள்லாம் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியாது. எங்கோ மறைச்சு பார்க்குறீங்கன்னா நல்லா பாருங்கள். எப்படி?